யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள், என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வந்துடலாம் பார்த்தா கால் வைக்கிற இடம் எல்லாமே கண்ணி வெடி வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் சொல்லுவார். அது ஆக மொத்தம் நம்ம T T F வாசனுக்கு தான் பொருந்து போல தெரியுது. ஒன்னும் இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போன் பேசிக்கிட்டே கார் ஓட்டியிருக்காரு. அப்படி அதை வீடியோ எடுத்து தன்னுடைய யூடியூப் சேனல்ல போட்டிருக்காரு. அதை பார்த்த காவல்துறை உடனே இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்படி அவரை அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்துல ஆஜர்படுத்த போகும்போது தான் நம்ம T T F vasan வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அதை கேளுங்க.
என்ன பார்த்துதான் மக்கள் கெட்டு போறாங்கன்னா வீதிக்கு ஒரு டாஸ்மாக் இருக்கு, அதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா? போர்ஷே கார் எடுத்துட்டு ரெண்டு பேரை ட்ரங்க் அண்ட் ரைட்ல கொன்னவங்களுக்கு பெயிலு. எனக்கு நான் நீதித்துறையை தான் நம்பி இருக்கேன். இப்ப நீதிபதியை தான் பார்க்க போறேன்.
T T F vasan சொன்னது எல்லாமே நூத்துக்கு நூறு உண்மை. ஆனா அதுல எல்லா விஷயமே நம்ம ஏத்துக்க முடியாது. எல்லா பசங்களும் என்ன பார்த்தா கெட்டு போறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. கண்டிப்பா இப்ப இருக்க காலகட்டத்துல பசங்க எல்லாருமே ஸ்டண்டு பைக்குன்னு சுத்துறதுக்கு பாதி காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா T T F vasan. அவரு இப்ப இருக்க நேரத்துல வந்து பைக் ஓட்டாம இருக்கலாம், ஆனா அவர் விதைச்ச விதை இன்னும் விளைஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆனா மனுஷன் கடைசியில தரமான கேள்வி ஒண்ணு கேட்டு போயிருந்தாரு. அதெல்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஒன்னும் இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துபாய்க்கு போய் தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை என்ன குழந்தைன்னு தெரிஞ்சு அதை யூடியூப்ல அப்லோட் பண்ண நபர், அந்த நபர் உங்களுக்கு யாருன்னு தெரியும். இப்ப இருக்க காலகட்டத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறதுக்காக தான் வயிற்றுல இருக்க குழந்தை என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம் ஒண்ணு இருக்கு. அப்படி ஒரு சட்டத்தெல்லாம் மீறின நபர்லாம் நீங்க விட்டுறீங்க அப்படின்னு T T F vasan ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாரு. ஏன் இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்க வச்ச ஒரு விஷயம், பதினேழு வயசு பையன் குடிச்சிட்டு இருநூறு கிலோமீட்டர் வேகத்துல போய் ஒரு தம்பதியாரை இடிச்சு ஸ்பாட்லயே கொண்டிருக்கான். அன்னைக்கு நடந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை பெயில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அன்னைக்கு அந்த பையனுக்கு பெயில்லாம் கிடைச்சிருக்கு. மனுஷன் சிம்பிளா ஒரு மூணு கேள்வி கேட்டிருந்தாலும் அந்த மூணு கேள்வியும் நம்மளை யோசிக்க வைக்க தோணுது. அரசியல்வாதியோட சப்போர்ட்டும் அதுக்கப்புறம் வந்து செல்வாக்கு இருந்தா இந்த நாட்டுல என்ன தப்பு பண்ணாலும் ஈஸியா தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருந்தாரு. ஆனா இந்த மனுஷனையும் குறை சொல்லவா இல்ல தூக்கி வச்சு கொண்டாடவான்னு தெரியல. ஒரு தொழில் தொடங்கினார்னா அந்த தொழிலே சார்ந்து போயிருக்கலாம்.
ஒரு அப்பா ஸ்கூட்டர்ல வந்தானா அவன போய் லைசென்ஸ் இருக்கான்னு கேக்குறது, இருக்குனா ஆர்சி புக் இருக்கான்னு கேக்குறது, அது இருக்குனா இன்சூரன்ஸ் இருக்கான்னு கேக்குறது, அது இருக்குனா ஏன் ஒன் வேல வந்தேன்னு கேக்குறது, கரெக்டா தான் வந்தேன்னு சொன்னானா ஏன்டா வேகமா வந்தேன்னு அவனுக்கு ஆப் வைக்கிறது.
இந்த மாதிரியான கருத்துக்கள் பார்த்தாலும் ஒரு சில தரப்பு மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, T T F வாசனுக்கு வந்து பைக்கு தானே ரத்து பண்ணியிருந்தாங்க, மேபி அவர் காரை எடுத்திருக்கலாம், கார் லைசன்ஸ் எடுத்திருக்கலாம், காரோட லைசன்ஸ் வச்சிருக்கலாம், ஏன் அப்படியும் கார்ல இருந்து ஃபோன் பேசிக்கிட்டே வந்து டிராவல் பண்ணியிருந்தாலும் அதுக்கு வெறும் ஃபைனே கட்டிட்டோ இது மாதிரி வெளியே வந்துடலாமே, ஏன் இவ்வளோ அக்யூஸ்ட் மாதிரி ஏன் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னை பொறுத்தவரையும் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அரசியல்வாதியோடைய சப்போர்ட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு செல்வாக்கு இருந்தாலே போதும், நம்ம அந்த நாட்டில் எந்த தப்புனாலும் பண்ணிட்டு ஈஸியாக வெளியே வந்துடலாங்கிறதுக்கு ஒரு உதாரணம் T T F வாசனுக்கு இப்போ நடக்கக்கூடிய சம்பவம்.
இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். இப்பவும் அந்த வீடியோ வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த கட்சிக்கு ஏன் இந்த கட்சிக்கு ஏன் ஓட்டு போடுறீங்க, இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாமே அப்படின்னு ஒரு வீடியோவில் ஒன்று பேசியிருந்தாரு. மேபி அதனால வந்து போட்டு போட்டு புரட்டி எடுக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது.
என்ன ஓட்டு போட போறீங்க?
டிஎம்கே போட போகிறோம்.
ஏன் டிஎம்கேக்கு போடுறீங்க? வருஷ வருஷமா எல்லாருமே டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி. இது வந்து இந்த ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் தான் போகும். பட் நான் பொதுவாக பேசுறேன். புதுசா ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணணும்ல. ஒரு வாட்டி சீமானனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், ஒரு வாட்டி விஜய் அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் புதுசா யார் வராங்களோ அவங்களுக்கு பண்ணுவோம். அப்புறம் யார் ரொம்ப பெஸ்ட்டா பண்றாங்களோ அவங்களே எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருப்போம்.
இப்போ யாருக்கு சப்போர்ட் பண்ணலாம்?
வந்து பண்ணா நான் சீமான் அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
யூடியூபர் Ttf vasan மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள்.
ஆ சரி சரி, ஆட்டே கவனி.
நானே வந்து T T F வாசனை வந்து ட்ரோல் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த ரீசெண்டாக வந்து ஒரு ஸ்டண்ட் பண்ணி ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆனார். அதுக்கு அவருடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து ஒரு ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணார். அவர் போய்கிட்டு இருக்கும்போது தூக்கிட்டு இறங்கிட்டு அப்படின்லாம் ஒன்று சொல்லியிருந்தாரு. ஆனால் நான் இப்போ வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக பேசுறதுக்கு காரணம் என்னன்னா வந்து இந்த விஷயத்தை எடுத்து சொன்னதுனால இவர் வந்து இவ்வளோ பாதிக்கப்படுறாரோ, அவருக்கு வந்து அநீதி இழைக்கப்படுதோ அப்படின்ட்டு என்னுடைய கருத்தும் மக்களுடைய கருத்துக்கள், அதாவது இந்த மாதிரி நிறைய கமாண்டுகளுடைய கருத்துக்களும் நான் நிறைய பார்த்தேன். ஸோ உங்களுடைய கமாண்டு உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் நம்ம கீழே கமாண்டில் சொல்லிட்டு போங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதாவது அந்த சேனலை ஏன் நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.